குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது விருப்பமே இல்லாமல் நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க பண்ணுறது பூராமே நம்மளுக்கு கஷ்டத்தை தர மாதிரியே இருக்கும். எதுவுமே பேச மாட்டாங்க, எங்கேயும் கூட போக மாட்டாங்க, ஒதுக்கியே பார்ப்பாங்க, நம்ம கூட இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும், அவங்கக்கிட்ட இருந்து அந்த அந்த ஃபீலிங்ஸ் வராமல் நம்மளை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் புரியும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் 5 o'clock மேலே போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு வீடியோவும் கருத்துள்ள வீடியோ தான், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது யாரையுமே எதுக்காகவும் எப்பயுமே எதிர்பார்க்கக்கூடாதுங்க. 5க்கும் 10க்கும் அடுத்தவங்கள எதிர்பார்த்து நிற்கக்கூடாது, கேட்கக்கூடாது. உங்களை விட்டு விலகி போகிறாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேடி போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பேசாமல் விலகி போனால் நீங்களும் ஒதுங்கி இருங்க. கால் பண்ணும்போது பிஸியில் இருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ நீங்கள் அவங்களுக்கு திரும்ப நீங்கள் கால் பண்ணக்கூடாது. எவ்வளோ ஒரு அவசரம்னாலும் அவங்களுக்கு கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட அருமை உங்களுக்கு புரியும். சரிங்களா? பேசுனா பேசுங்க, பேசலைன்னா நீங்களும் பேசாமல் ஒதுங்கி போயிருங்க. 10 ரூபாயாக இருந்தாலும் உங்கள் கையில் இருந்தால் தான் உங்களுக்கு மதிப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனாலேயே ஒரு சிலர் என்னன்னா நம்மளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது 10 ரூபாயாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு இருக்கணும், நம்ம உழைச்ச காசாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா குழந்தைகளை வச்சுட்டு வீட்டில் இருக்கோம், வேலைக்கு போக முடியல அப்படின்னு என்ன பண்ணுறோம்னா சுய தொழில் ஏதாவது வீட்டு வேலை ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை பார்த்து கூட நம்ம சம்பாதிக்க பழகிக்கணும். எதுக்காகவும் பயப்படக்கூடாது. பயந்தான் நம்மளோட ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிற வீக்னஸ்ஸு. அதனால பயம் எப்பயுமே இருக்கக்கூடாது. கோபத்தில் அவங்க இருக்காங்கன்னா நம்ம அமைதியாக போகிறது தாங்க ரொம்ப நல்லது. சண்டை வர்றப்ப பொறுமையாக நம்ம இருக்கணும். வாய் வலிக்க பேசிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் ஒதுங்கி போயிடணும். எதிர்த்து நம்ம எதுவுமே பேசக்கூடாது. பேச்சை கேட்க முடியல அப்படின்னா, அவங்க ரொம்ப பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நிற்கிறது ரொம்ப நல்லது. வெளியில் கூட்டிகிட்டு போகலைன்னு எப்பயுமே ஃபீல் பண்ணாதீங்க. சரிங்களா? அவங்க கூட்டிகிட்டு போகலைன்னா என்ன, அவங்கள பற்றி தான் நம்மளை புரிஞ்சு போச்சு. அவங்க நம்மளை ஒதுக்குறாங்க, பேச பிடிக்கல, நம்மளை எங்கேயும் கூட்டிகிட்டு போவாங்க. யாருக்காக இருந்தாலும் பிடிச்சாதான் கூட்டிகிட்டு போவாங்க, பிடிக்கலையில அப்போ என்ன பண்ணணும், நம்மளுக்கு பிடிச்ச இடத்துக்கு நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட நம்ம அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இருக்காங்களா அவங்கள கூட்டிகிட்டு நம்ம ஜாலியாக போகணும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு பொசசிவ்னஸ் வர்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகல நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம நம்மளுக்கு பிடிச்ச இடத்துக்கு நம்ம ஜாலியாக போயிட்டு வரணும், சந்தோஷமாக இருக்கணும். சரிங்களா?
அதாவது உன்னை மதிக்கலைன்னு நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா? நீ அவங்கக்கிட்ட மரியாதையை எதிர்பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்தா தானே நம்மளுக்கு அந்த கவலை வரும், கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் கூட யாருமே பேசலைன்னு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம கூட யார் பேச விரும்புகிறாங்கன்னு பாருங்கள். நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்மளை பிடிச்சவங்க யார் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக பேசுங்க, பழகுங்க, சந்தோஷமாக உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. பேசாதவங்கக்கிட்ட நம்ம அவங்க பேசலை பேசலைன்னு நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அவங்க 2 அடி நம்மளை விட்டு தள்ளி போகிறாங்கன்னா நீ 4 அடி வந்து நம்ம தள்ளி நிற்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? நீங்கள் தள்ளி போனால் தானே அவங்க நம்மளுக்கு என்ன கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசுவாங்க, மற்றவங்க முன்னாடி நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ அவங்க 2 அடி தள்ளி நிற்கிறாங்கன்னா நீங்கள் 4 அடி பின்னாடி போயிருங்க, அவங்க பக்கத்தில் வராதிங்க. அப்போயே அவங்களுக்கு ஒரு நோஸ் கட்டு ஆகி போயிடும், சரிங்களா? அதாவது நீங்கள் ஆசைப்பட்டதை நீங்கள் வாங்கி அவங்க வாங்கி கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம வாங்க பழகிக்கணும். அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு அவங்க இப்படி தான் நம்மளுக்கு நினச்சதை வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியுதுல. அப்போ என்ன பண்ணணும், நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம தான் பழகிக்கணும். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம இந்த காசில் வச்சு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தான் வாங்கிக்கணும், சரிங்களா? கிடைக்காத நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணுறதை தயவுசெய்து விட்டுருங்க. கோபமாக இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, ரொம்ப கோபமாக இருக்கீங்க, யார்கிட்டையுமே பேச முடியல, பேசினா அவங்க அடுத்தவங்களை நம்ம கஷ்டப்படுத்திடுவோம். அப்போ என்ன பண்ணணும், ஏதாவது புக்ஸ் இருந்தால் படிங்க, பிடிச்ச புக்ஸ் இருந்தால் படிங்க. வீட்டு வேலைகள் நிறையா இருக்குல்ல, அந்த வேலைகளை வந்து நம்ம அப்படியே வேலையில் கவனத்தை செலுத்தணும், சரிங்களா? வேலையில் கவனத்தை செலுத்தினோம்னா நம்மளுக்கு வந்து வேலையில் கவனம் வரும், கோபம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது நம்ம கோபம் குறையிற வரைக்கும் வீட்டு வேலையில் கவனத்தை செலுத்திடணும். ஏதாவது புக்கு படிக்கணும். அப்போ நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கும்ல, அந்த பிடிச்ச விஷயங்களை வந்து நம்ம செய்ய பழகிக்கணும், சரிங்களா? பிடிச்ச விஷயங்களை செஞ்சோம்னா அதை நம்மளுக்கு இப்போ மனசு சந்தோஷமாயிடுச்சு, ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அந்த என்ன சொல்கிறது, கஷ்டப்படுறமான விஷயங்களை நம்மளுக்கு ஞாபகத்தில் வராது, சரிங்களா? மறந்துடுவோம். அதனால் பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. கோபமாக இருக்கும்போது வேலையில் கவனத்தை செலுத்தணும், சரிங்களா? உங்களை நீங்கள் எப்போயுமே பிஸியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு யாரும் பேசலை, நம்ம எங்கேயும் கூட்டிகிட்டு போகல, பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற எண்ணமே நம்மளுக்கு வராது. நம்மளை நம்ம எப்பயுமே பிஸியாக வச்சுக்கணும். சின்ன சின்ன வேலைகளை பார்க்குறதா, பிள்ளைகளை பார்க்குறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையிலையும் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஏதாவது சின்ன வேலைகளை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம வந்து நம்மளை பிஸியாக வச்சுக்கணும். நம்ம பிஸியாக இருந்தாவே அடுத்தவங்களை பற்றி நம்ம நினைக்கவே மாட்டோம், சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு தனிமையாக இருக்கிறோம், யாரும் பேசலைங்கிற எண்ணமே வராது. உங்கள் பிறந்த நாளுக்கு வந்து உங்களை விஷ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணதை விட்டுட்டு அவங்களோட பிறந்த நாளோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ எதையுமே நீங்கள் அவங்களுக்காக விஷ் பண்ணுறதை விட்டுருங்க. அப்போ தான் அவங்களுக்கு உங்களோட ஃபீலிங்ஸ் தெரியும். நீங்கள் அவங்க விஷ் பண்ணலைன்னா நீங்கள் விஷ் பண்ணிங்கன்னா அது அசால்ட்டாக நினச்சிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு அவங்களே விஷ் பண்ணலைன்னா நீங்கள் விஷ் பண்ணாமல் இருங்க. அப்போ தான் உங்களோட ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு புரியும், சரிங்களா?
அதாவது சண்டை வரும்போது வந்து நம்ம எதிர்த்து பேசுகிறத குறைச்சிக்கணும், எதிர்த்து பேசவே கூடாது, சரிங்களா? சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணணும், அவங்களோட தப்பு தவறு அவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத புரிய வச்சு நம்ம புரிய வச்சிடணும், சரிங்களா? எல்லாத்தையும் விட உங்களுக்கு வருமானம் ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்கணும். 5 ரூபானாலும் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்மளுக்கு மதிப்பு. அந்த 5 ரூபாய்க்கு அவங்கக்கிட்ட போய் கேட்டோம்னா நம்ம அதனால தான் நம்மளை மட்டமாக பேசுறது, சரிங்களா? 5 10ன்னு அவங்கள போய் கேட்கக்கூடாது. நீங்கள் சுயமரியாதையோடு நிமிர்ந்து நிற்கணும்னா ஏதாவது வேலை பார்க்கணுங்க. அதுக்கு தகுந்த வருமானம் சின்ன நம்மளோட செலவுக்காக நம்ம வேலை பார்த்தா தான் நம்ம சுயமரியாதையோடு இருக்க முடியும், சரிங்களா? அவங்க தப்பான வழியில் போகிறாங்க, நானும் தப்பு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே அந்த தப்பான முடிவு எடுத்துடவே கூடாது, சரிங்களா? அவங்க எப்படி வேணாலும் போயிட்டு போட்டு நம்மளோட ஒழுக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும், நம்ம கேரக்டர் கரெக்டாக இருக்கணும். அவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. இப்போ அவங்க தப்பான வழியில் போனாலும் நம்மளை வந்து அவங்கக்கிட்டே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம இருந்துக்கணும், சரிங்களா? அதனால் அவங்க போகிறாங்கன்ட்டு நம்மளும் தப்பான வழியில் போகக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒழுக்கமாக கரெக்டாக இருந்துக்கணும். அவங்க நம்மளை புரிஞ்சு கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக வருவாங்க. அதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். நம்மளோட மௌனம் தான் அவங்களுக்கு பெரிய அடியாக இருக்குங்க. நம்ம எதுக்கு எடுத்தாலும் பேசலை பேசலை போகலன்ட்டு அவங்க பின்னாடியே போக வர இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மதிப்பு தெரியாது. அவங்க நம்ம அவங்கள விட்டு விலக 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 நம்மளோட பாசம் அவங்களுக்கு புரிய, சரிங்களா? நம்மளோட மதிப்பு அவங்களுக்கு புரியும். அப்போ அவங்க நம்மளை தேடி வருவாங்க, சரிங்களா? அதனால் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை அதாவது பாசம் இருந்தாலும் அது ஒரு சில காரணத்தினால வந்து வெறுப்பாகி அது கொஞ்சம் பிரிவில் வந்து விரிசலில் வந்து ஏற்பட்டு நிற்கும், சரிங்களா? அந்த விரிசல்லாம் சரியாகி உங்களை தேடி வரணும், உங்கள் கூட நல்லா பேசணும், உங்கள் கூட எப்பயும் உரிமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதாவது உங்கள் ஃபோன் காலுக்காக நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்கள் ஃபோனவே எடுக்காமல் இருந்தவங்க உங்கள் ஃபோன் காலுக்காக வெயிட் பண்ணுவாங்க. உங்கள் எஸ்எம்எஸ்ஸை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருப்பாங்கல்ல. ஆனால் இப்போ நீங்கள் இப்படி பண்ணுனனால என்ன ஆகும்னா, உங்கள் எப்படா உங்கள் எஸ்எம்எஸ் வரும் உங்ககிட்ட இருந்து அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் வரும். அடுத்து வந்து உங்கள் கூட ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதனால நீங்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சண்டே வந்துச்சுன்னா அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க ஒரு சிலர். அப்படி போகிறதெல்லாம் தயவுசெய்து ரொம்ப தப்பு, சரிங்களா? கூடவே இருந்து அவங்கள நம்ம திருத்த பார்க்கணும், சரிங்களா? அம்மா வீட்டுக்கு போயிட்டோம்னா அது விரிசல் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அடுத்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது, தூது இருக்கவே கூடாது, சரிங்களா? தூது இருந்துச்சுன்னா அது பெரிய தப்பு, தப்பான விஷயத்துல முடியும். அதுக்கடுத்து என்னன்னா, ஹஸ்பண்டுக்கும் மேரேஜுக்கு முன்னாடி வந்து ஒய்ஃபுக்கோ ஹஸ்பண்டுக்கோ பாய் ஃப்ரெண்ட் இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் வந்து மேரேஜுக்கு அப்புறம் ஒய்ஃபுக்கு வந்து பாய் ஃப்ரெண்டோ இல்லை ஹஸ்பண்டுக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்டோ இருக்கிறது ரொம்ப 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 தப்பு, சரிங்களா? அதனாலே குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படிங்கும்போது என்ன, சப்போஸ் இருந்தாலும் ரொம்ப என்ன நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லிமிட்டோடு வச்சுக்கோங்க, ரொம்ப க்ளோஸாக வச்சுக்காதீங்க. ஏன்னா யாருக்காக இருந்தாலுமே அது பிடிக்காது, சரிங்களா? அதனால பிரச்சனை வரும். அதனால் லிமிட்டோடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் அதாவது உண்மையாக இருங்க, பொய் பேசாதீங்க, நேர்மையாக இருங்க, விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடவே இருந்து உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.